الله الرحمن الرحيم. عن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم خرج عام الفتح إلى مكة في رمضان فصام حتى بلغ قلاع الغنيم فصام الناس طبعا ثم دعا بقدح من ماء فرجعه حتى نظر الناس إليه ثم شرب. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ் மக்காவிற்காக வேண்டி, ஃபத்ஹ் மக்காவுடைய அந்த வெற்றிக்காக வேண்டி மக்காவை நோக்கி சென்ற பொழுது, அது ரமதானுடைய காலம். ஏற்கனவே ஒரு ஹதீஸ் ஒன்று பார்த்தோம். அப்ப மக்கள் எல்லாம் நோன்பு நோற்றிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு வில்லேஜை அடையக்கூடிய சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை வர சொல்லி எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு தண்ணீர் குடித்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸை எல்லாம் நாம் பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஃபகீல லஹு பஅத தாலிக இன்ன பஅத الناس கத் ஸாம. சில பேர் நோன்பு வச்சிருக்காங்களே, நீங்க நோன்பு விட்டுட்டீங்க. சில பேர் நோன்பு வைத்திருக்காங்களே யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கப்பட்டது. ஃபகால உலாயிக்கல் உஸாத் உலாயிக்கல் உஸாத், அவர்கள் எனக்கு மாறு செய்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க எனக்கு மாறு செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. மாறு செய்தவர்கள் அப்படின்னா நோன்பு வைத்தா குற்றமா அப்படின்னா, அந்த நோன்பு வைத்து கொண்டு பயணத்தில் நோன்பு வைத்துக் கொண்டு கடுமையான சிரமங்களை மேற்கொள்கிறார்கள் அல்லவா, அதை ரசூலுல்லாஹினால் என்ன ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு அமலை சிரமப்பட்டு தான் செய்யணும் அப்படின்னா செய்ய தேவையில்லை. நிக்க முடியல அப்படின்னா நின்று முடியாத நிலையிலையும் நிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. நின்று தொழுது ஏன்னா மார்க்கம் சலுகையை சொல்லி தருகிறது, உட்கார்ந்து தொழுதுக்கலாம் அப்படின்னு. உட்கார்ந்தும் தொழுக முடியல அப்படின்னா படுத்துக்கொண்டு சலுகை நமக்கு அது. அதே போல பயணத்தில் நோன்பை விடுவதற்கு சலுகை இருக்கிறது. அந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டு ஏன் சிரமப்படணும்? அது எனக்கு அது மாற்றமான செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ் ஒன்று பாருங்க. ஹதரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸாயிம் ரமலான் பிஸ்ஸஃபர், ரமலானுடைய காலங்களில் நோன்பு நோக்கக்கூடியவர் பயணத்தில், ரமலானுடைய காலங்கள்ல பயணத்தில் நோன்பு நோக்கக்கூடியவர் கல் முஃப்திரி ஃபில் ஹதர், உள்ளூரிலிருந்து நோன்பை விட்டவரை போல அப்படிங்கிறாங்க. பயணம் செய்யாம தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கிறாரு, நோன்பு ரமதானுடைய நோன்பு விட்டுறாரு, அவரை போல உண்டானவர் அவர். ரமதானுடைய காலங்களில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர் நோன்பு வைப்பவர் என்பது யாரை போல? ரமதானுடைய காலங்களில் உள்ளூரிலிருந்து நோன்பு விட்டவரை போல. அது ஒரு கட்டளையா இருந்தா இந்த நோன்பை விடுவதற்கு ஒரு கட்டளை, ஒரு அனுமதி, அதையும் என்ன பண்ணணும், அதை பின்பற்றுவதை போல இதை பின்பற்ற வேண்டும். இதை அலட்சியம் செய்வது போல அதையும் அலட்சியம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியை கூட அலட்சியம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற கருத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கும் இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஹம்சத் இப்னு அம்ருல் அஸ்லமி அவங்க வந்து, யா ரசூலுல்லாஹ் இன்னி அஜிது பிய குவத்தன் அலா சியாமி ஃபி ஸஃபர், யா ரசூலுல்லாஹ் பயணத்தில் நோன்பு நோற்பதற்குண்டான சக்தி எனக்கு இருக்கு, நோன்பு பயணத்துல நோன்பு நோக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு, உடல் வலுவு இருக்கு, நான் நோன்பு நோற்றுக்கொண்டு பயணம் செய்ய முடியும் யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறார். ஃபஹல் அலைய ஜுனாஹுன், இது பாவமா, இது குற்றமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நோன்பு வைத்துக் கொண்டு பயணத்தை மேற்கொள்வது குற்றமா அப்படின்னு கேட்கிறார். கால ஹிய ருஹ்ஸத்தும் மினல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அனுமதி.
அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அனுமதி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஃபமன் அஹத பிஹா ஃபஹஸனுன், அந்த அனுமதியை யார் எடுத்துக்கொண்டார்களோ அது நல்லது. அல்லாஹ்வுடைய அனுமதியை யார் ஏற்று அதை நடைமுறைப்படுத்துகிறாரோ அது எப்படிப்பட்டது? ஃபஹஸனுன், அது நல்லது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் அஹப்ப அன் யஸூம, யாராவது பயணத்துல நோன்பு நோக்க வேண்டும் என்று பிரியப்பட்டார் என்றால் ஃபலா ஜுனாஹ அலைஹி, அவர் மீது எந்த குற்றமும் கிடையாது, அவர் மீது எந்த பாவமும் எந்த குற்றமும் கிடையாது, நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், நோன்பு நோற்றுவதற்குண்டான நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான யகூன அலைய ஸௌமு மின் ரமலான், ரமலானுடைய காலங்களில் சில விடுபட்ட நோன்புகள் எனக்கு இருக்கும். மாதவிடாய் காலங்களாக உள்ள நோன்பு நோக்க முடியாது தானே. அந்த விடுபட்ட ரமலானுடைய காலங்களில் விடுபட்ட நோன்பு எனக்கு சில இருக்கும். ஃபமா அஸ்ததீஉ அன் அக்திய, அதை கதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்று நான் நினைப்பேன், ஆனால் என்னால் முடியல. எப்பதான் முடியும்? இல்லா ஃபி ஷஅபான், அடுத்து ஷஅபான் வரும் பொழுதுதான் என்னையாட்டி முடியும் அந்த நோன்பு நோக்குவது. எனக்கு எப்பதான் முடியும்? ஷஅபான்ல தான் முடியும் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க ரமதானில் வைக்கக்கூடிய விடுபட்ட நோன்பை அடுத்து ரமதான் வருவதற்கு முந்தைய மாதம் ஏன் அது வரையும் என்னையாட்ட முடியலைங்கிறாங்க. இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் சொல்லுவாங்க, தஅனி ஷுஹுது மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் தான் என்று இந்த விளக்கம் சொல்றாங்க. என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குண்டான பணிவிடையாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய காலங்கள் ஷஅபானுடைய காலங்கள் தான். ரமதானுக்கு அடுத்து அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய நாட்கள் எதுதான்? ஷஅபானுடைய நாட்கள் தான். அந்த ஷஅபானுடைய காலங்களில் ரசூலுல்லாஹும் நோன்பு நோற்றிருப்பாங்க. அந்த காலங்களில் இவர்களும் அந்த விடுபட்ட நோன்பை என்ன பண்ணுவாங்க, வைத்துக் கொள்வார்கள் என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு பெண்மணி ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா யஹில்லு லில் மர்அத்தி அன் தஸூம. முஆதத்துல் அதவியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அன்னஹா காலத், அந்த முஆதத்துல் அதவியா சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட, மா பாலல் ஹாயித், மாதவிடாய் உள்ள பெண்களுக்குண்டான நிலைப்பாடுகள் என்ன?
தக்தி அஸ்ஸௌம், நோன்பை நாம கலாம் செய்து கொள்கிறோம். வலா தக்தி அஸ்ஸலா, தொழுகையை நாம் கலா செய்வதில்லையே அந்த காலங்களில் உள்ள தொழுகையை என்று அந்த பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட பொழுது, ஆலத் ஆயிஷா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கான யுஸீபுனா, நாங்களும் அதை அடைகிறதான் செய்கிறோம், நமக்கும் அந்த மாதவிடாய் காலங்கள் ஏற்படதான் செய்கிறது. ஃபனுமர் பிகதாஇ ஸௌம், நாம் ஏவப்பட்டதெல்லாம் நோன்பை கதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், வலா நுஅமர் பிகதாஇ ஸலாத், தொழுகையை கதாவாக நிறைவேற்ற வேண்டாம் என தொழுகையை நிறைவேற்றுவதற்குண்டான எந்த ஏவலும் இல்லை. என்ன நாம் ஏவப்பட்டது கதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்று நோன்பு ஏவப்பட்டிருக்கோம். ஆனா தொழுகை என்ன பண்ணல, கதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஏவப்படவில்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த பெண்மணிக்கு பதிலாக சொல்லக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லாஹு அல்லாஹ். நம்ம.